ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பொங்கல் பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற அலுவலகத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு அவர்களின் வழிகாட்டுதலோடு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழகச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் ரிஷிவந்தியம் தொகுதியில் உள்ள அரசு அலுவலர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து தூய்மை பணியாளர்கள், பணிதள பொறுப்பாளர்கள், வணிக வியாபாரிகள், பொதுமக்கள் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் சுமார் 80,000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சி தொடர்ந்திட அனைத்து நிர்வாகிகளும் கழக பணியாற்றிட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கேட்டுக்கொண்டார்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் முதலில் கூறிக்கொள்கின்றேன். இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3.5 ஆண்டு காலத்திலே என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லியிருந்தாரோ அவை அனைத்தையும் 100க்கு 100% நிறைவேற்றியிருக்கின்றார். வருகின்ற பொங்கல் திருநாள் என்பது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக அமைகின்ற வகையில் எங்கள் மாவட்டத்தில் நல்ல மழை பெய்திருக்கின்றது, விவசாயம் செழித்து இருக்கின்றது. எங்கள் மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அருமை அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஒவ்வொரு வழிகாட்டுதலின்படி இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பணிகள் அத்தனையும் 100க்கு 100%, அது சாலை வசதிகளாக இருந்தாலும் கட்டிட வசதிகளாக இருந்தாலும் பள்ளிகளுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதி முதற்கொண்டு குடிநீர் வசதி தேவையான அனைத்து வசதிகளும் 100க்கு 100% நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற ஓட்டுநர்கள், அதேபோல் துப்புரவு தொழிலாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள், இன்னும் அதேபோல் தொழிலாளர்கள் என்று அனைத்து தரப்பு மக்களிற்கும் பொங்கல் பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் எங்கள் மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பொங்கல் பரிசுகள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இதில் கலந்து கொண்ட ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான ச. பெருநற்கிள்ளி அவர்கள் வாழ்த்து தெரிவித்து பேசுகையில், தற்போது நமது திமுக ஆட்சியில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் எந்த மாநிலத்திலும் இல்லாத பல்வேறு நலத்திட்டங்களை நமது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்துள்ளதாக கூறினார்.
கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிற பெருமதிப்புக்குரிய இளவல் வசந்தம் கார்த்திக் அவர்கள் பொது வாழ்க்கையில் திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவரும் தமிழக முதல்வருமான மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின் அவருடைய விருப்பத்திற்கேற்ப, அதே போல தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரும் திராவிடத்தின் பிள்ளையாக இருக்கக்கூடிய நமது உதயநிதி அவருடைய வேண்டுகோளை ஏற்று இந்த பகுதியினுடைய தொகுதியினுடைய பொறுப்பு அமைச்சராகவும் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடக்கலையெல்லாம் 21ஆம் நூற்றாண்டில் கழகத் தலைவர் தமிழக முதல்வருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அண்மையிலே புதுப்பிக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை உட்பட மிக பிரம்மாண்டமான பணியை செய்து வருகிற தொண்டரச் செம்மலாக இருக்கக்கூடிய அண்ணன் ஏவா வேலு அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக கொடைவள்ளல் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு இளம் வயதில் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்று ஏறத்தாழ 80,000 பயனாளிகள் பொதுமக்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு அரசு ஊழியர்களிலிருந்து சாதாரண மக்கள் வரையிலும் இந்த தமிழர் திருநாள் பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு சேர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு ஏராளமான நலத்திட்டங்களை வாரி வழங்குகிற நிகழ்வாக இன்று காலை தொட்டு இதுவரை நடைபெற்றிருக்கிறது. இதில் குறிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், அமைச்சர் என்கிற அதையெல்லாம் தாண்டி மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக தன்னை தானே உருவெடுத்து கொண்ட இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இளவல் வசந்தம் கார்த்திக் அவர்கள் மிக சிறப்பாக நலத்திட்ட பணிகளை செய்வது மாத்திரமல்ல, அரசு ஊழியர்களை அரவணைத்து அன்போடு அரசினுடைய திட்டங்களை எல்லாம் கடகோடி மக்களுக்கு எஞ்சிருக்கக்கூடிய இன்னும் 2 ஆண்டுகளில் இந்த தொகுதியில் எல்லா பணிகளும் நிறைவேற்றப்பட்டு விட்டது. மக்கள் 100% தன்னிறைவு பெற்று விட்டார்கள். தன்னெழுச்சியோடு 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களே முன் வந்து உதயசூரியனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற அந்த களப்பணியை மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் எனக்கு இந்த தொகுதியினுடைய பார்வையாளர் என்கிற பணியை தாண்டி கழகத்துடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் என்கிற முறையில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் பணியாற்றினால் கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய விருப்பத்திற்கேற்ப 2026 தேர்தல் முடிவு 200ஐயும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும், அது வரலாறு சொல்லும் என்கிற அளவிற்கு அவருடைய பணி இருக்கிறது. எனவே இந்த தொகுதி மக்களுக்கு பார்வையாளர் என்கிற முறையில் தமிழர் திருநாளான பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை உளப்பூர்வமாக பாராட்டுகிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.